எழும்பு எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தரின் மகிமை உன்மேல் உதித்தது. எழும்பு எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தரின் மகிமை உன்மேல் உதித்தது. எழும்பி பிரகாசி. அழிந்திடும் ஜனங்களை மீட்டிடவே அர்ப்பணத்தோடு செயல்படுவோம். அழிந்திடும் ஜனங்களை மீட்டிடவே அர்ப்பணத்தோடு செயல்படுவாய். சிதறிடும் மணிகளை பொறுக்கிடவே தீவிர சேவையினை தொடர்ந்திடுவாய். சிதறிடும் மணிகளை பொறுக்கிடவே தீவிர சேவையினை தொடர்ந்திடுவாய். எழும்பு எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தரின் மகிமை உன்மேலுதித்தது. எழும்பி பிரகாசி. கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் அருமையானவர்களே, மீண்டும் ஒரு விசை பிதாவாகிய தேவனாலும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவினாலும் தூய ஆவியானவருடைய கிருபையினாலும் உங்களுக்கு என் அன்பின் காலை வாழ்த்துக்களையும் சமாதானத்தையும் கூறிக்கொள்ளுகிறதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். கிறிஸ்துவின் வல்லமை, கிறிஸ்துவின் மகிமை, கிறிஸ்துவின் பலன் நம்மில் ஒவ்வொரு நாளும் புதிதாக வெளிப்படுகிறதை நாம் காண முடியும். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, பலனடைந்து எழும்பும்படி தேவன் சொன்ன வேறொரு மனிதனுடைய காரியத்தை இந்த நாளின் காலை வேளையில் நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளும்படியாய் வாஞ்சிக்கிறேன். எசேக்கியேல் என்கிற ஒரு மனிதனை குறித்தும் அவர் எழுதின காரியங்களை குறித்தும் நாம் வேதத்தில் பார்க்க முடிகிறது. இந்த எசேக்கியேலுடைய காரியங்கள் சற்று வித்தியாசமான, வேதனையான, நெருக்கமான, உபத்திரவங்கள் மிகுந்த காலங்களாக, காரியங்களாக வேதம் நமக்கு காண்பித்து தருகின்றது. ஆனால் ஆண்டவர் எசேக்கியேலை அழைக்கும் போதே ஒரு தரிசனத்தை கொடுத்து, ஒரு திட்டத்தை கொடுத்து, ஒரு உயரிய தேவ திட்டத்தின் நோக்கத்தை அவனுக்கு வெளிப்படுத்தி, பரலோகத்தின் மகிமையை அவனுக்கு காண்பித்து, அதன் பின்புதான் அவனோடு தேவன் எடைபடுகிறார் என்பதை நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க வாஞ்சிக்கிறேன். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த காலை வேளையில் எசேக்கியேல் ரெண்டாவது அதிகாரம் முதலாவது வசனத்திலே தேவனாகிய கர்த்தர் எசேக்கியேலை பார்த்து, நீ எழுந்து காலூன்றி நில், நான் உன்னோடே பேசுவேன் என்றார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு மனிதனை நீ எழுந்து காலூன்றி நில் என்று சொல்ல வேண்டுமானால் அந்த மனிதன் ஒன்றிலே எங்கேயாகிலும் அமர்ந்திருக்க வேண்டும், அல்லது படுத்திருக்க வேண்டும், அல்லது விழுந்து கிடக்க வேண்டும். அப்பொழுதுதான் எழுந்திரு என்று ஒருவர் சொல்லி அல்லது கூவி அழைக்க முடியும். அந்த வகையில் நாம் பார்க்கும் பொழுது எசேக்கியேல் தேவ தரிசனத்தை காணும்போது ஒருவேளை படுத்திருக்கலாம் அல்லது அமர்ந்திருக்கலாம். அதை குறித்து வேதம் நமக்கு தெளிவுபடுத்தவில்லை. ஆனால் ஆண்டவர் அவனை அழைக்கும் போது நீ எழுந்திரு என்று சொல்லி அழைக்கின்றார். ஆகவே எசேக்கியேல் எழுந்திருப்பதற்கு அப்போ அவனிடத்திலே பலனற்றவனாய் இருந்தான் என்பதுதான் அந்த ஒன்றாவது அதிகாரத்தினுடைய பின்பகுதியும் இரண்டாவது அதிகாரத்தினுடைய முதல் வார்த்தையும் நமக்கு சொல்லுகின்றது. இரண்டாவது அதிகாரத்தினுடைய அந்த இரண்டாவது வார்த்தைப்படி சொல்லுகின்றது, அப்பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் என்மேல் வந்தார், நான் கால் ஊன்றி நின்றேன். ஹல்லேலூயா. இந்த காலை வேளையில கர்த்தருடைய ஆவியானவர் உங்கள் மீது வந்தால்தான் நீங்கள் எழுந்திருக்க முடியும் என்பதை இந்த வேத பகுதி நமக்கு தெளிவுபட சொல்லுகின்றது. எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வாழ்ந்தபோது அவர் உங்களுக்காக எனக்காகவும் பாடுபட்டு சிலுவையில் அறையுண்டு மரித்து கல்லறையில் அடக்கம் பண்ணப்பட்ட போது சீஷர்கள் எல்லாரும் ஓரிடத்தில் ஒளித்து கொண்டார்கள், மேல் வீட்டறையிலே பதுங்கி கொண்டார்கள் என்று சொன்னால் அது மிகையாகாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில அவர்கள் பயந்து ஒளித்திருந்த போது ஆண்டவர் அவர்களை பார்த்து சொன்னார், நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும் யூதேயாவிலும் சமாரியாவிலும் எனக்கு சாட்சியாய் இருக்க வேண்டும் என்று. ஆனால் சீஷர்களோ ஒளித்து கொண்டிருந்தார்கள். அந்த சூழ்நிலையில அவர்கள் மேல் பரிசுத்த ஆவியானவர் ஊற்றப்பட்டார். பரிசுத்த ஆவியானவர்கள் மேல் ஊற்றப்பட்ட போது அவர்கள் எழுந்து காலூன்றி நின்றார்கள். எசேக்கியேலுடைய வாழ்க்கையிலேயும் அப்படித்தான். கர்த்தருடைய ஆவியானவர் எசேக்கியேலின் மீது இறங்கின போது அவன் எழுந்து காலூன்றி நின்றான். இந்த வார்த்தையை கேட்கிற நீங்கள் இன்றைக்கு எப்படிப்பட்ட சூழ்நிலையிலே இருக்கிறீர்கள் அல்லது விழுந்து கிடக்கிறீர்கள் அல்லது படுத்து கிடக்கிறீர்கள் என்பது எனக்கு தெரியாது. ஆனாலும் கூட கர்த்தர் உங்களை எழுப்பும்படியாக, உங்களை பலனடைந்து எழும்பச் செய்யும்படியாக தம்முடைய ஆவியானவரை உங்கள் மீது ஊற்றும்படியாக விரும்புகிறார். ஹல்லேலூயா. எனக்கு அருமையானவர்களே, சீஷர்களுடைய வாழ்விலேயும் எசேக்கியேலுடைய வாழ்விலேயும் கர்த்தருடைய ஆவியானவரால் நிரப்பப்பட வேண்டிய அவசியம் இருந்ததென்பதை தேவனாகிய கர்த்தர் அறிந்து தம்முடைய ஆவியினாலே நிரப்பினார் எசேக்கியேலை. பழைய ஏற்பாட்டிலே ஆனாலும் சரி, புதிய ஏற்பாட்டிலே ஆனாலும் சரி, பிதாவாகிய தேவன் ஒரு காரியத்தை செய்ய முயற்சி செய்யும் போது ஒரு மனிதனை, ஒரு மனுஷியை உபயோகப்படுத்த அவர் விரும்பும் போது அவர்கள் மீது அவர் தம்முடைய ஆவியை அனுப்பினதை வேதத்தில் பல பகுதிகளில் நாம் பார்க்க முடியும். சிம்சோன், யெப்தா, இன்னும் தாவீது, இப்படி பலருடைய வாழ்க்கையிலே அவர்களை தேவன் பயன்படுத்துவதற்கு, உபயோகப்படுத்துவதற்கு ஆண்டவர் தம்முடைய ஆவியை கொடுத்தவர்களை பலப்படுத்தினார். இந்த கால வேளையில உங்களுக்கு தன்னுடைய ஆவியை அருளும்படி தேவன் விரும்புகிறார். வேதம் சொல்லுகிறது, பொல்லாதவர்கள் தங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் போது பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா பரிசுத்த ஆவி அருள்வது அதிக நிச்சயம் அல்லவா? வாஞ்சையுள்ள ஆத்துமாவின் இருதயத்திலே தம்முடைய ஆவியை வைக்கிற தேவன் அவர். வாஞ்சிப்போமா? ஜெபம் செய்வோம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, பரிசுத்தமுள்ள பிதாவே, இந்த காலை வேளையிலும் கூடப்பா, அன்றைக்கு எசேக்கியேலிடத்துல சொன்னீர், நீ கால் ஊன்றி நில், உன்னை நான் ஆவியினாலே நிரப்புவேன் என்று சொன்ன ஆண்டவர் அவனை ஆவியினால் நிரப்பின போது அவன் எழுந்து கால் ஊன்றி நின்றான். ஆண்டவரே, பயந்து கூனி குறுகி போய் ஒளித்து கொண்டிருந்த சீஷர்கள் மேல் தம்முடைய ஆவியை ஊற்றின போது அவர்கள் தைரியம் அடைந்து எழுந்து நின்றார்கள். அப்பா, இந்த அருமையான காலை வேளையில் நம்முடைய பிள்ளைகளாக எங்களை திடனடைந்து பலனடைந்து தைரியமடைந்து நாங்கள் எழுந்து உமக்காக நிற்பதற்கு ஆண்டவரே நீர் எங்களுக்கு உதவி செய்யும் என்று சொல்லி கெஞ்சி நிற்கிறோம். குறைகான சூழ்நிலைகள், விழுந்து போன சூழ்நிலைகள், முடமாய் போய் கிடக்கிற நிலைமைகளிலிருந்து எங்களை எழுப்புவீராக. இந்த வார்த்தைகள் ஒவ்வொருவரையும் உயிரடைய செய்வதாக. தாழ்த்தி வெறுமையாக்கி உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் அன்பு நிறைந்த பரிசுத்தமுள்ள பரலோக பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்ஸ்டாகிராம்லையும் யூடியூப்லையும் இந்த ப்ரோக்ராம் தொடர்ந்து வருகிறது. நீங்கள் கவனியுங்கள், மற்றவர்களை கவனிக்க சொல்லுங்கள், மற்றவர்களுக்கு அனுப்பி வையுங்கள். பரலோகத்தில் உங்கள் பலன் மிகுதியாக இருக்கும். God bless you. Amen, amen, amen.